Huge astrology dot in வெப்சைட்டில், Huge Astrology Tamil YouTube சேனலில் புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்ம வினையும் ஒருவரின் ஜாதகமும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜோதிடத்துக்குள்ளே ஒருத்தங்க வந்து வந்துட்டாலே அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை தேடி தான் வர்றாங்க. அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம், இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நபரை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒருத்தங்க ஜோதிடத்துக்குள்ளே வராங்க. அப்போது வரக்கூடிய நபர் நடக்க போகிற விஷயம் எப்படி நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது, அந்த விஷயம் ஒரு வேளை கெடுதலாக இருந்தால் அதை வந்து எப்படியாவது மாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு வராங்க. சரிங்களா? யாருக்குமே கஷ்டங்கிறது பிடிக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர்றவங்க ஒரு நல்ல விஷயத்த தெரிஞ்சுக்கணும், நல்ல விஷயமா சொல்லுங்கள், அந்த விஷயம் எப்போ நடக்கும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் வர்றாங்க. ஆனால் இப்போ நான் பல்லாயிரக்கணக்கான ஆட்களோட வாழ்க்கையை பார்த்தாலும் சரி, சந்திக்கக்கூடிய நபர்களை பார்த்தாலும் சரி, பெரும்பாலானோர் வந்து ஏதோ ஒரு வகையில் விதியோட ஒரு இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெரும்பாலும் நல்லபடியாக வாழ்க்கை போயிட்டுருக்கிறவங்க வந்து ஜாதகம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் மோஸ்ட்லி வராது. அவங்க லைஃப் நல்லா போயிட்டுருக்கு, நல்ல வேலை இருக்குது, கல்யாணம் வந்து சீக்கிரம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு. ஸோ லைஃப்பில் அடுத்தடுத்து ஃபங்க்ஷன், ஒரு என்ஜாய்மெண்ட்டு, சேவிங்ஸு, இப்படி போயிட்டுருக்கிறவங்களோட லைஃப்பில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்துக்கான தேவை இல்லை. அவங்க வந்து என்றைக்காவது ஒரு யாருக்கிட்டையாவது சும்மா ஜோதிடம் கேட்டால் கூட யாரையாவது டெஸ்ட் பண்ணுறக்காகவோ இல்லை இது கரெக்டாக தப்பான்னு அப்படி தெரிஞ்சுக்கிறக்காகவோ அவ்வளவுதான். சரிங்களா? அவங்களுக்கு அந்த ஜோதிடம் தேவை கிடையாது. இப்போ ஜோதிடம்ங்கிறத தேடி யார் வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, சரியான வேலை கிடைக்கல, திருமணம் ஆகலை, திருமணமாகி பிரச்சனையில் இருக்குது, டைவர்ஸ் பிரச்சனையில் இருக்குது, குழந்தை கிடைக்க மாட்டேங்குது, குழந்தை கிடைக்கிறது ரொம்ப லேட் ஆகுது, ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற வேலைகளில் பிரச்சனைகள், மன அழுத்தம், இந்த மாதிரி ஏதோ ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நபர்கள் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வராங்க. ஸோ இவங்களுக்கு நார்மலாக ஜோதிடம் பார்க்குறவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நடக்கிற டைம் தசா புத்தி சரியில்லை, கோச்சாரம் சரியில்லை, அதனால் ஒன்று நீங்கள் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த எந்த கோயில்களும் மோஸ்ட்லி பக்கமாக இருக்காது. நம்ம இருக்கிற ஊர்லேருந்து அப்படியே ஒரு நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டருக்கு தள்ளி ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாகவே எல்லாருமே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம், இன்னொரு இடத்துல இன்னொரு இடம்னு ஓடிக்கிட்டே இருக்கணும்.
சொல்லப்போனால் இப்போ இருக்கிற கோயில்களில் பெரும்பாலான மக்கள் வந்து கூடுறதுக்கே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் பார்க்குறவங்க, அப்புறம் யூடியூப்பில் வந்து இந்த கோயிலுக்கு போனால் இது நடந்துடும், அந்த கோயிலுக்கு போனால் அது நடந்துடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். சரி, இந்த ஒரு விஷயம் இருக்கட்டும். இப்போது இந்த மாதிரி பிரச்சனைகளோடு வரக்கூடிய நபர்களுக்கு இப்படி கோயிலில் போனால் அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகுதா, இல்லை அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றும் போது இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையில் பெரும்பாலும் சால்வ் ஆகிறது இல்லை. சரிங்களா? நீங்கள் எத்தனை ஜோசிகாரங்களை போய் பார்த்தாலும் இந்த கோயிலுக்கு போ அந்த கோயிலுக்கு போன்னு ஒவ்வொரு ஜோசிகாரரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. இதில் வந்து ஒவ்வொருத்தங்க பேக்கேஜ் மாதிரி வச்சு நானே கூட்டிகிட்டு போகிறேன், இவ்வளோ செலவாகும்னு சொல்கிறாங்க. அப்போது அப்படி மெனக்கெட்டு அவங்க அங்கேருந்து ஒரு நாள் செலவு பண்ணி, ரெண்டு நாள் செலவு பண்ணி ட்ரிப்பு போய் நிறையா பணம் செலவு பண்ணி ஃபேமிலியே மொத்தமாக கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் கூட பெரும்பாலும் ஏன் இந்த விஷயங்கள்லாம் நடக்க மாட்டேங்குது, சரியாகலை அப்படின்னா, ஜாதகத்தில் அந்த ஜாதகரோட ஜாதகத்தில் கர்ம வினைகள் வந்து அதிகமாக இருக்கும். அதிகமான ஒரு வினையை காட்டும். அப்போ அந்த கர்ம வினை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அவரை வந்து அனுபவிக்காமல் விடாது, அவரை வந்து ஏதோ ஒரு வகையில் பாதிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அப்போது அப்படி போக கடவுள்கிட்டே போய் நின்னா கூட அங்கே வந்து உங்களுக்கு எந்த ச சொல்யூஷனும் கிடைக்காது. ஏன்னா அவங்க ஜாதகத்தோட கர்ம வினை அவ்வளோ பலமாக இருக்குது. ஒன்று நடக்கக்கூடாதுன்னா நடக்கக்கூடாது. அதை போய் நீங்கள் நடக்கணும் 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 நடக்கணும்னு முயற்சி பண்ணும்போது அது விடாது. நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்களை தப்பாக பண்ண வச்சிடும். இப்போ நம்ம வந்து தினசரி ராசி பலன் கேட்குறதா இருக்கட்டும், இப்போது ஒரு நாளை வந்து குறிப்பிட்ட நாளில் வந்து இந்த வேலையை செய்யலாம்னு நினைக்கிறதா இருக்கட்டும், நம்ம பேர் சரியில்லை அப்படின்னு பேரை மாற்றுறதா இருக்கட்டும், நமக்கு ஒரு விஷயம் நடக்க மாட்டேங்குது, உதாரணமாக கல்யாணம் ஆக மாட்டேங்குது, குழந்தை பிறக்க மாட்டேங்குது, ஒரு ஹோமம் பண்ணலாம், யாகம் பண்ணலாம், இந்த கோயிலுக்கு போகலாம், அப்படி பெரும்பாலான மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களை எல்லாமே பலனற்று பலனற்று போகிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கர்ம வினை தான். கர்ம வினை வந்து ரொம்ப பலமானது. நீங்கள் அதை வந்து சும்மா ஏமாற்றலாம் முடியாது. கடையில் வந்து வியாபாரம் இல்லையா, ஒரு தகட்டை வாங்கி வைக்கலாம். இல்லை இந்த ஒரு கணக்கம்பட்டி சாமியார் இருக்காரா, கோயிலுக்கு போயிட்டு பச்சை கலரில் குங்குமம் வாங்கி வைக்கலாம். இல்லை இவரை பார்க்கலாமா அவரை பார்க்கலாமான்னு இப்படி தேடி தேடி போகிறதுனால எந்த ஒரு பலன்களும் பெருசாக நடந்துராது. உங்களுக்கு விதிப்படி ஜாதகப்படி அந்த டைமில் அப்படி தான் மந்தமாக இருக்கும். அது ஒரு அந்த ஒரு டைம் முடியிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். சரிங்களா? உங்களை வேலை செய்ய விடாமல் அது ஏதோ ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. இப்போ ஏதோ நடக்கிறது நடக்கட்டும்னு நம்ம வேலையை தான் பண்ணி ஆகணும். சரிங்களா? அதுதான் விதியோட சக்தி. அது விதி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்துலேருந்தும் சரி இந்த காலத்துலேருந்தும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்க. எந்தெந்த விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுதுன்னா அது கண்ட்ரோல் பண்ணாத விஷயமே கிடையாது.
இப்போ நம்ம மாடர்னாக யூஸ் பண்ணக்கூடிய செல்ஃபோனை கூட கண்ட்ரோல் பண்ணுது, அதில் வரக்கூடிய மெசேஜை கூட கண்ட்ரோல் பண்ணுது, வீடியோஸை கண்ட்ரோல் பண்ணுது, சரிங்களா, ஃபோன் காலை கண்ட்ரோல் பண்ணுது. அப்போது அந்த கண்ட்ரோல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த கண்ட்ரோல் வந்து யாருக்கு ஓரளவுக்கு இருக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதக அமைப்பு பார்க்குறோம், போன ஜென்மங்களில் நல்ல புண்ணிய அமை புண்ணியம் பண்ண ஒரு அமைப்பாக இருக்குது, சரிங்களா, பாதிப்புகள் இல்லை, நிறையா நல்ல விஷயங்களை அனுபவிக்க பிறந்திருக்காங்கங்கும் போது, அதாவது ஜோதிடம் அதிகமாக பார்க்காத நபர்கள், லைஃப் நல்லா போயிட்டுருக்கிற நபர்கள், ஸோ அவங்களோட ஜாதக அமைப்பு நல்லா இருக்குது, கர்ம வினை பிரச்சனை இல்லைங்கும் போது அவங்க வந்து இந்த அளவுக்கு கண்ட்ரோலில் போகிறது கிடையாது. அதுவே ஒரு மனுஷன் வந்து தான் லைஃப்பில் எப்போ பார்த்தாலும் கெடுதலாகவே நடந்துகிட்ருக்குது, யார் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, சொந்தக்காரங்களோட ஒரே சண்டை சச்சரவு, நண்பர்களோட ஒரு திருப்தியே இல்லாத ஒரு தன்மை, எது செஞ்சாலும் தப்பாகவே முடியுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தான் லைஃப்பை வந்து எப்படியாவது சேஞ்ச் பண்ணணும், மாற்றணும்னு சொல்லிட்டு பேரை மாற்றுறதோ, சரிங்களா, இந்த பூஜைகள் பண்ணுறதோ, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிக்கும் போது சும்மா இருந்த ஒரு சங்க ஊதுன மாதிரி பிரச்சனைகள் வந்து முதல்ல நார்மலாக போயிட்டு இருந்தது பயங்கரமாக போகும், சரிங்களா. ஏன்னா நீங்கள் விதியை வந்து ஆல்ட்ரு பண்ண ட்ரை பண்ணுறீங்க, அந்த விதி வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்ட்ரு பண்ண ட்ரை பண்ணுறீங்கும் போது என்ன ஆகுது, அது பயங்கரமான விளைவுகளை கொண்டு வரும். அப்போது இதுதான் ஒரு மனுஷனோட கர்ம வினை, சரிங்களா. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, சரிங்களா. அது நம்மளால் நிறைய டைம் லைஃப்பில் அது ஏற்றுக்கவும் முடியாது. ஆனால் அதோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டோம்னா அட்லீஸ்ட் அது இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம். அது மட்டும்தான் நம்மளால் பண்ணக்கூடிய ஒரே விஷயம். ஸோ விதி கர்ம வினை, சரிங்களா. சரி, நம்ம இந்த விதி கர்ம வினை இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும்போது நம்ம யாருக்கிட்ட போய் காலில் விழுகிறோம்? சாமிகிட்ட தான் கால் காலில் விழுகிறோம், சரிங்களா. எத்தனை பேர் நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம கோயிலுக்கு போய் அந்த விஷயம் கரெக்டாக நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு குலதெய்வம் கோயிலில் போய் ஒரு விஷயம் நடக்கணுங்கிறக்காக நம்ம பூ கேட்போம், பூ கொடுத்துரும். அந்த விஷயம் செஞ்சதுக்கப்புறம் அது கரெக்டான ஒரு பலனை கொடுத்துருக்கா? அதுவே பெரிய ஒரு விளைவுகளை கொடுத்துரும். அதாவது விதியோட நோக்கம் என்னன்னு கேட்டால் அந்த செயல் நடந்தே தீரணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அது ஒரே ஃபோக்கஸில் செய்யுது. அப்போது அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணுங்கிறத விட அது காலத்தோட கையிலேயே ஒப்படைச்சிட்டோம்னா, அது அப்படியே நீ போட்டோம் அப்படின்னு விட்டுட்டோம்னா அது அப்படியே அது ஒரு ஃப்ளோவில் போயிடும். உங்கள் லைஃப் மாறணுன்ட்டு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் மாறும். இதில் ஜோதிடத்தோட ஒரு தேவை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தனுக்கு என்ன நோய் இருக்குன்னே அவனுக்கு தெரியாதப்போ அது வந்து எங்கே பிரச்சனைனே தெரியாமல் அவன் துடிச்சிக்கிட்டு இருப்பான், தவிப்பான். யாராவது சொல்லுங்களேன்ப்பா, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனையாக இருக்குது, எனக்கு மட்டுமே இதை ஏன் இப்படி நடந்துகிட்ருக்கு அப்படின்ட்டு. அப்படி அந்த பிரச்சனையோடு இருக்கிற கூடிய ஒரு மனுஷனுக்கு உனக்கு பார்த்தீங்கன்னா உன் லைஃப்பில் இந்தந்த பாகங்களில் பிரச்சனை, இந்தந்த இடத்துல எல்லாம் தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு சுட்டி காட்டுறது முதல்ல ஜோதிடத்தோட கடமை, சுட்டி காட்டுறது. அதுலேயும் இந்தந்த விஷயங்களில் நீ கொஞ்சம் ஈடுபடாமல் இரு அப்படிங்கிற எச்சரிக்கை பண்ணுறது. அதாவது ஒருத்தன் சொந்த தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அமைப்பு இருந்தால் அந்த சொந்த தொழில் பண்ணாதேன்னு எச்சரிக்கக்கூடியது ஒரு ஜோதிடரோட கடமை.
இருந்தாலும் அவங்களுக்கு அந்நேரத்தில் இருக்கக்கூடிய கடன்கள், அந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியாத தன்மைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த விஷயத்தில் ஈடுபட்டு கடைசியில் அதுலேயும் ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. சொல்லப்போனால் விதி ஜோதிடரையும் கண்ட்ரோல் பண்ணுதுங்கிறதான் உண்மை. நீங்கள் போய் ஜோதிடர்கிட்ட எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம், இல்லை ஜோதிடரை வந்து சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லதாக முடிஞ்சிருங்கிறதும் அங்கே கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் புதன் வந்து அஷ்டமாதிபதி பாதகாதிபதியாக இருக்காருன்னா புதன் வந்து ஜோதிடரை குறிக்கும். அப்போ அந்த ஜோதிடர் சொல்கிற விஷயத்தை கேட்டு நீங்கள் நடக்கிறதுனால கூட உங்களுக்கு தொல்லை வரும். நீங்கள் வாழ்க்கையில் யாரையாவது குருவாக நினச்சி வச்சுருக்கலாம், அவர் சொல்கிறத அப்படியே கேட்கலாம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குரு பாதகாதிபதியாக வந்தால் அவர் சொல்கிற விஷயங்கள் கூட நீங்கள் கடைபிடிக்க போய் அது தப்பாக முடிஞ்சு பாதகத்தை உண்டாக்கலாம். இப்போது இந்த விதிங்கிறது ஒரு மனுஷனுக்கு எந்த உதவியும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் அது வந்து வேலை செஞ்சிச்சுன்னா, நீங்கள் என்ன உதவி கிடைக்கும்னு நினச்சாலும் அது கடைசி நேரத்தில் தட்டி விட்டுரும். எல்லார் வாழ்க்கையும் சுகமானதாக எழுதப்பட்டது கிடையாது. அதில் வந்து நிறைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் ஒளிச்சு வச்சுருக்காங்க. எல்லார் திருமணமும் நடக்கும்போது சந்தோஷமாக இருக்கும். அதில் வந்து சுகமாக வாழணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறவங்க சில பேர் தான், கம்மியான ஆட்கள். ஸோ அவங்க வந்து லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணிவிட்டு அதை டைவர்ஸ் கூட பண்ண முடியாமல் பிரச்சனையில் சிக்கி திணறக்கூடிய ஆட்கள் அதிகம். சரிங்களா? மன உளைச்சலில் வாடக்கூடிய ஆட்கள் அதிகம். ஸோ கொடுக்கப்படக்கூடிய எல்லா விஷயங்களும் இனிமையானதுன்னே நம்ப முடியாது. வாழ்க்கை எப்படி வேணால் போகும். ஸோ அதுதான் கர்மவினை. அந்த காலத்தில் இந்த அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த கர்ம வினையை பற்றி பல ஒரு காவியங்களில், படங்களில், மகாபாரதத்தில், பட்டினத்தாரில், இந்த மாதிரி எல்லா ஒரு விஷயங்கள்லையும் படங்களில் எல்லாத்துலேயும் பதிவு பண்ணியிருக்காங்க கர்மவினை எவ்வளவு பயங்கரமாக இருக்கும்ன்ட்டு. சரிங்களா? அது வந்து நம்ம புத்தியை கண்ட்ரோல் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளவு புத்திசாலின்னு நினச்சா கூட உங்கள் புத்தியை வந்து பூந்து அது உள்ளே வேலை செய்யும். எது எதுலையெல்லாம் லைஃப்பில் இறங்கக்கூடாதுன்னு லைஃப்பில் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குள்ளேயும் இறங்க வச்சிடும். ஸோ அவ்வளவு பயங்கரமானது கர்மவினை. சரி சார், இந்த கர்ம வினை என்ன பண்ணுறது, குறைக்கலாமா, இதோட பாதிப்புலேருந்து எப்படி வெளியே வரலான்னு கேட்டால், அப்போ நீங்கள் பரிகாரத்துக்குள்ளேன்னு போகிறீங்க. உங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்கணும்னு விதிப்படி எழுதப்பட்டிருக்கு. அது வந்து நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். அப்போ நல்லது உங்களை தேடி வந்து அது ஏதோ ஒரு வகையில் நடந்துருங்கும் போது கெட்டதும் அதே மாதிரி தேடி வந்து நடந்துடும். இருந்தாலும் அது நடக்கிறதுக்கோட வீரியம்னு ஒன்று இருக்குது. ரொம்ப பயங்கரமாக வந்து நம்மளை ஒன்று இடிக்கிறதுக்கும், சரிங்களா, அது ஏதோ ஒரு மேலே இடிச்சிட்டு நம்ம மேலே வரும்போது அந்த வேகம் கம்மியாக இருக்கும், அடிபடும், இருந்தாலும் அந்த வேகம் கம்மியாக இருக்கும்.
அப்போது அந்த விஷயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இறை வழிபாடு, தான தர்மம், நல்ல விஷயங்கள்லாம் செய்யும்போது அந்த புண்ணியங்கள் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அட்லீஸ்ட் அந்த பாதிப்புகளை ஏற்றுக்கிற தன்மையில், அந்த ஏற்றுக்கிற தன்மையை கொடுக்குது. இப்போ நீங்கள் பணத்தை வாரி வாரி ஏதோ ஒரு வகையில் தானம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களை யாரோ ஒருத்தங்க பணத்தில் ஏமாத்துறாங்க, கஷ்டப்படுத்துகிறாங்க, சரிங்களா, பணத்தை திருப்பி தரமாட்டேங்கிறாங்கும் போது நீங்கள் பண்ணக்கூடிய தானம் ஒரு ஐயாயிரரூபா பத்தாயிரரூபா ஏதோ ஒன்று பண்ணுறீங்க. இன்னொரு இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஏமாற்றிட்டான். அப்போது உங்களுக்கு அந்த மனசு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எத்தனையோ தானம் பண்ணுறோம், இருந்தாலும் இந்த மோசமான விஷயம் நடக்குது, பணம் இப்படி தான் போகணுன்ருக்கு போட்டோம், என்ன அந்த பணம் நம்ம கையில் இருந்தால் தானம் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வந்துடும். அதே மாதிரி நீங்கள் வந்து எது மேலேயெல்லாம் குடும்பம் உறவுகள் மேலேயெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ விருப்பம் வைக்கிறீங்களோ, பிரச்சனைன்னு வரும்போது அவங்க மூலமாகவே வரும். நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ, யார் மேலே அன்பு செலுத்துகிறீங்களோ அவங்க மூலமாகவே வரும். அப்போ அது வந்து உங்களுக்கு ரணமும் வேதனையும் கொடுக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இறை பக்தியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களை போய் பார்க்குறத விட இவங்க கிட்ட அன்பாக பேசி சந்தோஷமாக இருக்கிறத விட எனக்கு கடவுள் தான் முக்கியங்கும்போது நீங்கள் வந்து நம்மளை விரும்புகிறவங்க கஷ்டப்படுறத, கொடூரத்தை அனுபவிக்கிறத பார்த்து பார்த்து தினம் நீங்கள் வேத வேதனைப்பட மாட்டீங்க. கடவுளே நீயே பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறதும் இறைவன் செயல்னு போயிடுவீங்க. ஸோ இந்த வந்து துறவு மனப்பான்மை என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, உங்களை சுற்றி நடக்கக்கூடிய கர்ம வினைகள், கொடூரங்கள், அந்த விஷயத்துலேருந்து உங்களுக்கு ஓரளவுக்காவது அந்த பாதுகாப்பான உணர்வை கொடுக்கும். அதனால் பெரும் பொருட்செலவுகளை பண்ணி யாகங்கள், பெயர் மாற்றம், அது நான் பலிக்காதுன்னு சொல்ல வரல. ஜாதகம் வந்து ரொம்ப கர்ம வினை அதிகமாக இருக்கும்போது இந்த விஷயங்களை முதல்ல ஒழுங்காக பண்ண விடாது. முதல்ல இந்த விஷயத்த உங்களுக்கு தெரிஞ்சுக்க விடாது. இந்த சாஸ்திரங்கள் எல்லாமே நுணுக்கமானது. ஒரு பெயர் மாற்றுறது கூட ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம். ஒரு ஹோமம் பண்ணுறது கூட அதுக்கு ஒரு தகுதியான நபர், சரியான டைமு, கரெக்டான ஆட்கள் அங்கே உட்காந்து கரெக்டான லெவலில் மந்திரம் சொல்லி, ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாமே பண்ண வேண்டிய ஒரு இது. அப்போ வர்ற கர்ம வினை அதிகமாக இருக்கும்போது அந்த சம்பவங்கள் வந்து நம்ம பண்ணக்கூடிய சம்பவங்களில் பர்ஃபெக்ஷன் வராமல் போயிடும். பெரிய ஏதோ ஒரு தவறுகள் நடந்து போயிடும். அந்த தவறுகள் நடக்கிறதுனால நமக்கு பண்ண செலவே பண பணமே வேஸ்ட்டாக போயிடும். அப்போது கர்ம வினை என்ன பண்ணுது, நம்ம வந்து எதையுமே சரியாக செய்ய விடாமல் பண்ணுது. சரிங்களா? பேரை மாற்றலான்னு போகிறீங்க, ஒரு நம்பரில் மோசமாக இருக்குது, சரின்னு பேரை போய் நல்லா யோசிச்சு பார்த்து எல்லாம் பண்ணிட்டு மாற்றிடுறீங்க. கடைசியில் பார்த்தா மாற்றின நம்பர் அதை விட மோசமாக இருக்குது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களை பின்தொடர்ந்துட்டே வருது. சரிங்களா? நீங்கள் பர்ஃபெக்ட் ஆகக்கூடாதுங்கிற மாதிரி அது பண்ணுது. இன்னொன்று, இப்போ பண்ணக்கூடிய இந்த அதிர்ஷ்டம், இந்த நம்பர் போட்டிங்கன்னா, இந்த நம்பரில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதிர்ஷ்டம், இந்த ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா அதிர்ஷ்டம், இந்த வாஸ்துப்படி அமைப்பில் வீட்டை கட்டினீங்கன்னா அதிர்ஷ்டம், அப்புறம் இந்த யாகம் பண்ணால் அதிர்ஷ்டம், இந்த கோயிலுக்கு வந்தால் அதிர்ஷ்டம்னு சொல்கிற அந்த கான்செப்டெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன ஜென்மங்களில் புண்ணியம் பண்ண ஒரு ஜீவன் இந்த ஜென்மத்தில் பிறந்து வந்துட்டுருக்குது, வளர்ந்துட்டுருக்குது. அப்போ அதுக்கு எதுக்கு எடுத்தாலும் நல்லதாகவே நடந்துட்டுருக்குது.
இதை நோட் பண்ணக்கூடிய ஒரு ஜோதிடர், சரிங்களா, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இவங்க எப்போவுமே இந்த ட்ரெஸ் தானே போடுறாங்க, இவங்க வீட்டோட அமைப்பு இந்த மாதிரி இருக்குப்பா, அப்போ அந்த வீட்டோட அமைப்பில் இருக்கும்போது இவங்க எனக்கு நல்லா இருக்காங்க, சரிங்களா, இவங்களுக்கு எல்லாமே இந்த தேதியில் நல்லா தான் நடக்குதுப்பா, அப்போ நல்லா இருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா இருக்கக்கூடிய ஒரு நபரை பார்த்து அவங்க லைஃபு, அவங்களுக்கு நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் எடுத்து நோட் பண்ணி அதை அப்படியே எடுத்து நல்லா வாழ்க்கையில் இல்லாத கஷ்டப்படுற ஒரு நபருக்கு இந்த டேட்டில் போ, இந்த விஷயத்த பண்ணு, இதை பண்ணுன்னு சொல்கிறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நம்ம வந்து அழகாக இல்லை ஒரு மேக்கப்பை நல்லா போட்டுக்கிறோம். சரி, அந்த மேக்கப் போடுற டைமுக்கு நான் பார்க்க நல்லா இருப்போம். எப்போவுமே அந்த மேக்கப்போடையே சுற்ற முடியுமா? கழுவுனதுக்கப்புறம் உண்மையான உருவம் வெளியே வந்துடும்ல. அந்த மாதிரி தான் இந்த பரிகாரங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே. நமக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் அனுபவித்து முடியாத வரைக்கும் நம்ம என்னதான் விதியை மாற்ற முயற்சி பண்ணால் கூட அந்த விஷயங்கள் வந்து தற்காலிகமாக ஒரு சின்ன ஒரு சா அன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குமே ஒழிய அது வந்து தொடர்ந்து நல்லா இருக்காது. விதியை வந்து அப்படியெல்லாம் சுலபமாக யாரும் ஏமாத்திர முடியாது. இன்னொன்று, நம்ம அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாமே போன ஜென்மங்கள்லேருந்து வர்றது. இன்றைக்கி நமக்கு தொழில் போகலை, நல்லா போகலைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சாமிக்கு போய் இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணால் நடந்து போயிடும், இல்லை நம்ம ஒரு தகடை வாங்கி வச்சுருந்தா நடந்து போயிடும்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனுக்கான பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், எத் எத்தனை வேணா இருக்கட்டும். நீங்கள் அதை என்ன நினைக்கிறீங்க, நம்ம போய் ஒரு ஷார்ட்கட்டில் ஒன்று பண்ணிட்டோம்னா அந்த விஷயம் நடந்துருன்ட்டு. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, புண்ணியம் பண்ணவங்க எந்த விஷயமும் கஷ்டமே படாமல், நீங்கள் போய் ஆயிரம் கோயிலுக்கு போயிட்டீங்கப்பா, இவன் ஒரு கோயிலுக்கு கூட போகலப்பா, ஆனால் இவனுக்கு நடக்கிறதெல்லாமே நல்லதாக நடக்குதுப்பா, நல்ல தொழில் அமைஞ்சிருச்சு, வருமானம் கஷ்டம் பெருசாக கஷ்டப்படாமையே வருமானம் வருது. ஏன்னா இவன் எல்லாத்தையும் போன ஜென்மத்தில் மற்றவங்களுக்கு உதவிகள் செய்கிறது மூலமாக, தானம் செய்கிறது மூலமாக, பணத்தை வந்து கொடுக்கறது மூலமாக அவன் பண்ணிட்டான். அந்த டைம்லேருந்து அதெல்லாம் வட்டி போட்டு வந்தாச்சு. அதைத்தான் அவன் வந்து அவன் அனுபவிச்சுட்டு இருக்கான். இவன் இப்போ கோயிலுக்கு பெருசாக போகணுங்கிற இது கிடையாது, யோசி அதை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை, இவனுக்கு எல்லாம் தானாக நடக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஷார்ட்கட்டில் இப்போ நம்ம ஒரு விஷயத்த பண்ணால் உடனே உங்களுக்கு அந்த ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எங்கிருந்து வரும்? வானத்துலேருந்தா வரும், சரிங்களா? முன்ன கொடுத்தது இன்றைக்கி அனுபவிக்கிறான். இன்றைக்கி நீங்கள் ஏதாவது கொடுத்தா அடுத்த ஜென்மங்களில் அனுபவிப்பீங்க. ஸோ கொடுக்கறது தான் இங்கே வந்து திரும்ப கிடைக்குது. புதுசாக நீங்கள் வந்துட்டு ஷார்ட்கட்டில் ஒரு நம்பரை எழுதி அதை பண்ணி இதை பண்ணி பணத்தை உருவாக்கி கொண்டு வந்து பெருசாக சேர்த்தி அது வந்து உங்கள் அமைப்பில் இருக்கணும். அப்படி ஒருத்தருக்கு பண்ணி நடந்திருந்தால் கூட அந்த அவர் ஏற்கனவே ஜாதக அமைப்பில் இருக்கும், ஒரு புண்ணியம் பண்ணதோட விளைவு இருக்கும். அந்த விளைவை வேணால் அது வந்து லைட்டாக தூண்டி விடலாம். ஹோமம் பண்ணி ஒருத்தங்களுக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னா அவங்க ஜாதகத்தில் அந்த விஷயம் நடக்கணுங்கிற டைம் வந்துருச்சு, அதை வந்து லைட்டாக ஒரு தட்டி விடுறதுக்கு அந்த ஹோமமும் ஹெல்ப் பண்ணுது. அதாவது கடவுளோட சப்போர்ட்டை கூட்டிகிட்டு வருது. அந்த விஷயம் பண்ணிட்டாங்க, நடந்துருச்சு. அவங்க ஏற்கனவே புண்ணியம் பண்ணவன்ப்பா, அவன் வந்து அதை லைட்டாக டச் பண்ண உடனே அது நடந்து போச்சு. இப்போ இந்த சைடு இருக்கிறவங்க வந்துட்டு நிறையா தவறுகள் பண்ணிட்டாங்க, நமக்கு தெரியாது, அது போன ஜென்மங்களோட விளைவுகள், ஜாதகம் வந்து அதை காட்டுது. அப்போ அதை பண்ணிட்டாங்கங்கும்போது அதை நம்ம என்ன தான் போய் டச் பண்ணிக்கிட்டே இருந்தாலும், கடவுள் காலடியில் விழுகிறோம், ஹோமத்தை பண்ணுறோம், பேரை மாற்றுறோம், தொடர்ந்து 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 நம்ம எதையாவது பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இதுக்கு இது ஈக்குவலே வராது. இதெல்லாம் அடுத்த ஜென்மத்தோட கணக்காக மாறிடுது. என்ன, வாழ்க்கையோட சூழல்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியான மாதிரி இருக்கும். வாழ்க்கையோட பொருளாதாரம் போக போக கொஞ்சம் பெட்டர் ஆகிட்டே போகும். மனக்கவலைகள் கொஞ்சம் குறையும். அந்த அளவுக்கு தான் இதோட எஃபெக்ட். ஸோ கர்மா ரொம்ப வலிமையானது, கட்டுப்படுத்த முடியாதது. பல நேரங்களில் கடவுளே ஒரு கர்ம வினையோட ஒருத்தன் வந்திருக்கான், ரொம்ப கஷ்டத்தோட கர்ம வினையோட பிரச்சனையோட வந்திருக்கான்னா கடவுளே நின்று வேடிக்கை தான் பார்க்குறாரு. அனுபவத்தில் பார்த்தா கடவுள் அந்த இடத்துல வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்ருக்காரு. காப்பாற்றுவார். எப்போ காப்பாற்றுவார்னா, ஒரு ஒருத்தன் வந்து ஒரு பிரச்சனையில நல்லா அடி வாங்கணும், சரியா? அடி வாங்க விட்டுருவார். அடி வாங்கினதுக்கப்புறம் யாரோ ஒருத்தவங்களை ரெண்டு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து தூக்க வைப்பார், அப்படி காப்பாற்றுவார். அப்புறம் அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஏதோ ஒரு வகையில் எச்சரிக்கை கொடுப்பார், சரிங்களா? சாதாரண ஒரு குடுகுடுப்பக்காரன் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை கூட. ஆனால் விதி என்ன பண்ணுது தெரியுங்களா? அதையும் கெடுத்து வச்சிரும். இதே மாதிரி இதுக்கு முன்னாடி எவனோ ஒருத்தன் சொல்லியிருப்பான், அது ஒன்றுமே நடந்திருக்காது, அவன் ஃப்ராடாக ஏமாற்றிட்டு போயிருப்பான். இவன் வந்து சொல்லும்போது அது எங்கே நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவன் விட்டுருவான். கடைசியில் அந்த பிரச்சனைக்குள்ளே போய் சிக்கிக்குவான். ஸோ கடவுளை காட்டிலும் விதி வந்து ரொம்ப வலிமையாகவும் கொடூரமாகவும் நடக்குது. ஸோ அது கட்டுப்படுத்த முடியாதபடி இருக்குது. ஸோ அதை கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுறது வீண். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, அந்த பிரச்சனைகளான ஒரு சூழ்நிலை பிரச்சனைகளான ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நல்ல விஷயங்களை நோக்கி, தான தர்மங்களை நோக்கி, இறை வழிபாட்டை நோக்கி மனசை செலுத்தி சுற்றி என்ன நடந்தாலும் அந்த பிரச்சனைகளை பற்றி பெருசாக யோசிக்காமல் நம்ம கடமையை செஞ்சுட்டு கடந்து போகிறது மட்டும்தான் இதுக்கான ஒரே சொல்யூஷன், சரிங்களா? முதல்ல இதை மனசை ஏற்றுக்கலினாலும் ஒருவேளை ஒருத்தங்களோட ஜாதக அமைப்பு அவ்வளோ பயங்கரமாக இருந்தால் அவங்க காலப்போக்கில் இந்த விஷயங்களை போக போக புரிஞ்சுக்குவாங்க. எல்லாமே அனுபவம் தான். எடுத்த உடனே எந்த மனசும் எதை ஏற்றிக்காது. அது அனுபவத்தில் போக போக தான் புரிஞ்சிக்க முடியும். நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் மாற்ற முடியாது. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டதுக்கு தகுந்த மாதிரி நடந்தே தீரும் அப்படிங்கிறது, சரிங்களா? இன்றைக்கி ஒரு கர்ம வினையை பற்றி ஒரு தகவல் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது ஒரு அனுபவம் தான், சரிங்களா? நிறையா பேரை பார்த்து, நிறையா பிரச்சனைகளை பார்த்து, இந்த பா அதெல்லாம் பார்த்து பார்த்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு அனுபவம், சரிங்களா? ஸோ கண்ட்ரோல் பண்ண முடியாதது கர்ம வினை. இதே மாதிரி ஒரு இன்னொரு தகவலோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.